திருச்சிற்றம்பலம். திருமயிலை சிவஸ்ரீ சுவாமிநாத சிவாச்சாரியாரின் சிவாலய பூஜை விளக்கம் என்னும் கட்டுரையிலிருந்து ஒரு பகுதி. சிவபூஜை கிரியைகளின் தத்துவார்த்தம். ஆவாகனம்: சிவபூஜையின் பொருட்டு சிவபெருமானை சிவலிங்க வடிவத்தில் மூலமந்திரத்தைச் சொல்லி வரவழைத்து அபிமுகமாகச் செய்தல் ஆவாகனமாகும். இதன் உண்மை சிவபெருமானினுடைய பரிபூரணத்தை சிவப்பிரசாதமாகிய அருளினால் அறிந்து அதில் அழுந்துதல் என்னும் பாவனை ஆகும். சதாசிவ ரூபம் என்னும் நூல் பின்வருமாறு இதனை கூறுகின்றது. இப்படி தரை முதல் சமனை ஈறாக செப்ப வியாபிக்கும் பரமசிவனது பொருவில் உயர் பரிபூரணம் தன்னை அறிவில் அழுந்துதல் ஆவாகனமே. அடுத்ததாக ஸ்தாபனம். தயாநிதியே, அடியேனை அனுக்கிரகிப்பதற்காக லிங்கத் திருமேனியில் எழுந்தருளி இருக்க வேண்டும் என்று அன்புடன் யாசிப்பது ஸ்தாபனம் ஆகும். ஆன்மா சிவபெருமானை அருளினால் அறிந்து அதில் அழுந்துதலை நிலைபெறச் செய்தலே இதனுடைய கருத்து ஆகும். அலையாது அழுந்த நிலை பெறல் தாபனம் என்று சதாசிவ ரூபம் கூறுகின்றது. அடுத்ததாக சந்நிதானம். பூஜிக்கப்படுபவனாகிய கடவுள் அனுக்கிரகிக்கும் தன்மையையும் பூஜிக்கின்றவனாகிய தான் அனுக்கிரகிக்கப்படும் தன்மையையும் உண்டு பண்ணுவதே சந்நிதானமாகும். சந்நிதானம் என்றால் சமீபித்த சம்பந்தம் என்று பொருள். இதனை நம் கடம்பனை பெற்றவள் பங்கினன் தென்கடம்பை திருக்கரக் கோயிலான் தன் கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே என்ற தேவார திருவாக்கிலே காண்கின்றோம். சந்நிதானம் என்பதற்குரிய பொருளை பின்வரும் திருப்பாடல் உணர்த்துகின்றது. இவன் தனது அறிவு சிவபூரணத்திலும் சிவபூரணத்துவம் இவன் தனது அறிவிலும் ஒன்றை ஒன்று அகலாது உறவு செய்திருப்பது ஒன்றிய சந்நிதானம் என்று உரைப்பர் என்று இத்திருப்பாடல் கூறியபடி கடவுள் ஆண்டவன், நாம் அடிமை என்னும் உணர்வு மனதில் பதிவதே இதனினுடைய உண்மை ஆகும். அடுத்ததாக சந்நிரோதனம். பகவானே, எப்போதும் என்னிடத்தில் அனுக்கிரகத்தோடு இருக்க வேண்டும் என்று பிரார்த்திப்பதே சந்நிரோதனம் ஆகும். முற்கூறிய ஆண்டான் அடிமை என்னும் உணர்வு எக்காலத்திலும் மனதை விட்டு அகலாமல் சமைவதே இதனுடைய பொருள் ஆகும். இதனை இத்திருப்பாடல் உண கூறுகின்றது. இவனிடத்து உறும் அறிவு என்று மொழியா சமைவது தானே சந்நிரோதனமாம். திருச்சிற்றம்பலம்.